ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நோய் தீர்க்க மஞ்சள் பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கோடை காலமோ குளிர்காலமோ கடுமையான வெயில் தாக்கத்தினாலும் வந்து குளிர்கால நோய்கள் வந்து நம்மை நெருங்கினாலும் அதிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரமாக தான் இருக்கிறதா. அம்பாளுக்கு செய்யும் இந்த பரிகாரம் நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து செய்தாலே எப்பேற்பட்ட நோய்களும் வந்து குணமாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நோய்கள் தீருவதற்கு, நோய்கள் வராமல் இருப்பதற்கும் அம்பாளுக்கு வந்து செய்ய வேண்டிய மஞ்சள் பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது மஞ்சளில் வந்து நிறைய வகைகள் இருக்கிறது. அதில் இந்த பரிகாரத்துக்கு தேவையான மஞ்சள் தான் வந்து விரலி மஞ்சளாக இருக்கிறது. விரலி மஞ்சள் பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்ததுன்னு தான் சொல்லணும். பொதுவாகவே மஞ்சள் வந்து கிருமி நாசினியாக இருக்கிறது. மஞ்சள் நோய்களை வந்து குணமாக்கக்கூடிய மூலிகையாகவும் விளங்குகிறதா. மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் வந்து இருக்கிறது. இந்த விரலி மஞ்சள் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். தினமும் காலையில் குளித்து முடித்த பிறகு வந்து ஒரு விரலி மஞ்சளை வந்து பூஜை அறையில் அம்பாள் படத்திற்கு முன்பாக வைத்துட்டு விளக்கு ஏற்றி பூஜை செய்யுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் தினமும் இது போல வந்து அம்பாளுக்கு விளக்கேற்றி வைத்து மஞ்சள் வைத்து வரணும். நாற்பத்தி எட்டு நாட்களில் வந்து நாற்பத்தி எட்டு விரலி மஞ்சள்கள் சேரும். நாற்பத்தி எட்டு விரலி மஞ்சள்கள் கிழங்குகள் சேர்ந்ததும் வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் அந்த மஞ்சளை வந்து மாலையாக கோர்த்து கொள்ளுங்கள். மஞ்சள் நிற நூலில் வந்து ஒவ்வொன்றாக மஞ்சள் கிழங்கை வந்து வைத்து அழகிய மாலை போல வந்து கட்டி கொள்ளுங்கள். கட்டிய அந்த மாலையை வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு சாற்றி மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நோய் தீரவும் இனி எந்த நோய் நொடிகளும் வராமல் இருக்கவும் குடும்பத்தில் ஆரோக்கியம் நீடித்து இருக்கவும் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இது போல மஞ்சளை வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு மாலையாக கோர்த்து அம்பாளுக்கு சாற்றி வர சகல விதமான நோய்களும் நம்மளை விட்டு நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு விரலி மஞ்சள் வாங்கி அதை இதே போல் மஞ்சள் நூலில் மாலையாக போல நீங்கள் வந்து அழகாக அடுக்கி வைத்து கட்டி கொண்டு பிறகு அந்த மாலையை உங்கள் கைகளால் வந்து அம்பாளுக்கு சாற்றி கூட வெள்ளிக்கிழமையில வந்து அம்பாளை தரிசனம் செய்து கூட நீங்கள் கோவிலில் வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தீங்கன்னாலும் கூட நீண்ட கால நோய்கள் வந்து நீங்கும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறதா. மஞ்சள் மாலை வந்து நோய்களை தீர்க்கும் சக்தி இருக்கிறதாம். இந்த மாலையை வந்து அம்பாளுக்கு சாற்றி நோய்கள் தீரணும்னு சொல்லி சீக்கிரம் குணம் வரணும் அப்படின்னு சொல்லியும் பிரார்த்தனை செய்து கொண்டும் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால், அதாவது நீங்கள் வேண்டிய வேண்டுதல் தடை இல்லாமல் நிறைவேறும். வீட்டில் யாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்தில் இருக்க மூத்த பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மஞ்சள் கிழங்குகளை வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை பாக்குடன் வைத்து கொடுத்து அதாவது வழி அனுப்ப வேண்டும் என்பதும் ஒரு ஐதீகமாக இருக்கிறது. இந்த மஞ்சள் எப்போதும் வீட்டில் இருக்கணும். பலருக்கும் மஞ்சளை வைத்து என்ன செய்வது என்று கூற தெரியாது, வீணாக்கி விடுகிறார்கள். விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் எதுவாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமையில கோவிலில் வந்து தானம் செய்ய ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் வந்து குறையும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.